அனைவருக்கும் வணக்கம். ஒரு பதினஞ்சு நாளாக பூர நட்சத்திரத்திற்காரங்க மற்றவர்களை காட்டிலும் பூர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் சன்னியாசியாக போயிடலாமா, அல்லது ரோட்டில் பிச்சை எடுத்து எல்லாம் ஒன்று தான், பிச்சை எடுப்போமா, யாருக்கிட்ட போய் கேட்டாலும் கடன் கொடுக்க கேட்டாலும் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறோம், நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப உயிருக்கு உயிரான நண்பர்கள் கூட நம்மளை கண்டவொடனே ஓடி ஒதுங்குறாங்க. அதே மாதிரி தொழிலில் நம்பர் ஒன்றா இருக்கிற, ஆனால் யாருமே நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை தேடி தொழில் அப்படியே பூஜ்ஜியமாக இருக்கு. இந்த மாதிரி நிலைமை இன்னும் ஒரு ஒரு மாதத்திற்கு இருக்கும். காரணம், உங்களுடைய நட்சத்திரம் யாரு? சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் கேது பகவான் போய்கிட்டு இருக்கார். எல்லாரும் சொல்லுவாங்க கேது பகவான் ஞானக்காரகன் ஞானக்காரகன் ஞானக்காரகன்னு. எப்படி ஞானம் வரும்? கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம். இருக்கிறது எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டா வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம எப்படி வந்தோமோ எப்படி போகிறோமோ அதே மாதிரி பிறந்ததோடு பிறக்கும்போது எந்த துணிமணி இல்லாமல், ஆடை இல்லாமல், ஆசை இல்லாமல், எதுவுமே இல்லாமல் வர்றோம். அதே மாதிரி நம்ம போகையிலையும் எதுவுமே கொண்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறதையெல்லாம் உணர வைக்கிறதுக்கு தான் ஞானம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு சித்திரவதையை நீங்கள் அனுபவிக்கவே முடியாது. இந்த நிலை உங்களுடைய எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்க. காரணம் அதுதான் ஞானம். இந்த ஞானக்காரகன் செக்கில மாட்டின எள்ளு மாதிரி உங்களை இப்போ ஆட்டிக்கிட்டு இருக்கார். யார? பூர நட்சத்திரத்தை ஆட்டாம விட மாட்டார். அவன் மன்னாதி மன்னனாக இருந்தாலும் சரி, மதுரை வீரனாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர்களாக இருந்தாலும் சரி, கசக்கி எடுக்காம விட மாட்டார்கள். அந்த அடிப்படையில் மானம் போச்சு, மரியாதை போச்சு, நம்மளுடைய எல்லாம் டோட்டல் பணங்குன்னு எல்லாத்தையும் முடிங்கிடுவார். அந்த மாதிரி இருக்கிற இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்க இன்னும் ஒரு மாதத்துக்கு என்னடா இப்பயே இப்படி இருக்கே, இன்னும் ஒரு மாதத்துக்கு நம்ம எப்படிடா தப்பிக்கிறது அப்படின்னா, என் அறிவுக்கு எட்டின வரை நான் சொல்லக்கூடிய பரிகாரம் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, அப்படியே செல்ல ஒரு மாதத்துக்கு என்னை பொறுத்தவரை தொடாதீங்க. உங்கள் வீட்டில் கொடுத்துட்டு காலையில் எங்கிட்டாவது ஏதாவது ஒரு கோயில் குளத்தில் முடிஞ்சால் விநாயகர் அவர்தான் இதை கொஞ்சம் சமாளிக்கக்கூடியவர், சரி பண்ணக்கூடியவர், போயிட்டு வந்துருங்க. வசதி உள்ளவர்கள் உலகத்திலேயே பிள்ளையார்பட்டி ஆலயம் கற்பக விநாயகர், அங்கே எப்போ போகணும்? கரெக்டாக பதினொன்னே காலுக்கு போயிருங்க. போய் வசதி இரு என்ன போய் நீங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டாம். ஏன்னா டிக்கெட் எடுத்தால் கூட அது அவருக்கு அது பிடிக்காது. ஓசியா தரிசனம் நின்று கால்கடுக்க நின்று பொறுமையாக இருந்து பாருங்கள். கரெக்டாக பதினொன்னே காலுக்கு போயிட்டீங்கன்னா கோயிலினுடைய போய் சன்னதியில் கொடிமரத்தில் ரைட் சைடு ரைட் சைடு ஒரு பலகை போட்டிருப்பாங்க. அந்த பலகையில் போய் நின்றுக்கிறீங்க. மற்ற ஊரம் தரிசனம் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த அபிஷேகம் பார்க்குறவங்களுக்கு, இலவசமாக தரிசனம் பண்ணுறவங்களுக்கு அங்கினது ஒரு ஒரு பத்து பேர் அதிகபட்சம் முண்டி நெருக்கி நின்றா ஒரு இருபது பேர் பார்க்கலாம். அதுக்கு மேலே யாரும் பார்க்க முடியாது. அவ்வளவு நெருக்கடியான நிலைமையில் அப்படியே கீழே உட்காந்துக்கிட்டு எவ்வளவு கண்ணீர் உங்களால் சிந்த முடியுமோ அது இறைவனுக்கு பன்னீர். இறைவனுக்கு மட்டுமில்ல, செக்கில மாட்டின எள்ளு மாதிரி நம்மளை பாடாப்படுத்துகிற கிரகங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதாவது என்ன சொல்றது சொல்ல தெரியாது. முத முதல்ல ஒரு குழந்தை வந்து ப ஒரு நாலு மாதம் வரைக்கும் அஞ்சு மாதம் வரைக்கும் அப்படியே படுத்து கிடக்கும். அப்புறம் லைட்டாக அப்படி இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப அப்படியே குப்புறக்க படுக்கும். குப்புறக்க தவக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த தவக்க முயற்சி பண்ணும்போது நல்லா கவனமாக இல்லைங்க, தவக்க முயற்சி பண்ணும்போது அதை ட்ரை பண்ணும்போது அழுகும். நல்லா பாருங்க, தவக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, அப்போ அது எவ்வளவு அழுகும். அதை நம்ம பெற்றவங்க பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிப்போம். ம் ம் ஆ நம்ம புள்ள வந்து தவக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஆனால் அப்போ நம்ம போய் தூக்கி விடுவோமா? மாட்டோம். ஆனால் ஒரு சில நேரத்தில் ரொம்ப அழுகும்போது அதை தூக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சுவோம். அதே மாதிரி இந்த கிரகங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு அழுகிறோமோ அவர் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆனந்த பூரிப்பு. அந்த பூரிப்பு அவங்க நம்மளுடைய கண்ணீர் அவர்களுக்கு பன்னீர். இப்போ தேன், லட்சக்கணக்கான தேனீக்கள் சொட்டு ஒரு ஒரு பூவில் எவ்வளவு இருக்கும், அது வாயில் எவ்வளோ கொண்டு வர முடியும், எத்தனை பூக்களில் உட்காந்து அந்த தேனை எடுத்து கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்கிது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு அப்படியே ஒன்று விடாமல் வலிச்சு சாப்பிட்டுட்டு போயிடும். அது எப்படி துடிக்கும் நல்லா பாருங்க. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு அடுத்த உயிர் துடிக்கிறதோ அது நம்மளுக்கு ஆனந்தமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கிரகங்களுக்கு அதுலேயும் இப்போ தற்சமயம் இந்த பூர நட்சத்திரத்துக்காரர்களை பாத்தியல்னு வச்சுக்கிறீங்களே, பரிதாபத்துக்குரியது. பூர நட்சத்திரம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஜென்ம எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்யுங்க. வாழ்க்கையில் உங்களை கடவுளாகவே ஆக்கிடுவேன். காரணம், செக்கலை மாட்டின எள்ளு மாதிரி தற்சமயம், அதாவது இப்போ வந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பதினஞ்சு நாளுக்கு இருபது நாள் கழிச்சுக்கிறீங்க. இன்னும் ஒரு மாதம், அப்போ மார்ச் மார்ச் பதினஞ்சு வரை என்ன செய்கிறது? கொஞ்சம் மனதை ஊழ்வினையை சகிச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் தவறணுங்கிறத உணர்ந்துக்கிட்டு இதையெல்லாம் தாங்கிக்கிறங்க. முடிஞ்ச வரைக்கும் செல்போனை தூக்கி தனியாக வச்சிருங்க. பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னு போனீங்கன்னா நூறுரூவா நஷ்டத்தோடு வருவீங்க. கோயிலுக்கு போனாலும் அங்கேயும் இருக்கு வில்லங்கம். அதனால தற்சமயம் பூர நட்சத்திரத்துக்காக, மற்றவங்களை பற்றி நம்ம பேசலை, பூர நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் முடிஞ்சவரை எந்த அளவுக்கு விநாயக பெருமான அன்போடு போங்க. என்கிட்ட ஒரு வழியும் இல்லை அப்பா, வசதி உள்ளவங்க ஒரு அரை லிட்டர் பசும்பால் வாங்கி அபிஷேகம் பண்ணுங்க ஐயாட்ட கொடுத்து. வசதி இல்லாதவங்க அழுக. நீங்கள் வசதி இருக்கோ வசதி இல்லையோ உங்களுடைய கண்ணீர் தான் அவங்களுக்கு ஆனந்த கண்ணீர், பன்னீர். அதாவது பன்னீர் எப்படி கம்ம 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 கம்மன்னு நம்மளுக்கு மன மன மனம் வீசுனா நம்மளுக்கு பிடிக்கும், வாசனை திரவியங்கள் பூசினா எப்படி பிடிக்கும், அதே மாதிரி கிரகங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு அழுகிறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் ஆனந்தப்படுவார்கள், கொஞ்சம் இறங்கி வருவார்கள். நான் குழந்தை சொன்னேன்ல, அது மாதிரி கொஞ்சம் தாளாட்டுறதுக்கு லைட்டாக கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வழிகாட்டுவாங்க. ஆனால் வச்சு செய்யாமல் விட மாட்டார்கள். ஸோ பூர நட்சத்திரத்துக்காரர்கள் இன்னும் ஒரு மாதத்துக்கு அழுகிறத பூரா அழுதுங்க, அழுக வச்சிருவார். எவ்வளவுக்கு எவ்வளோ அழுகணுமோ அழுக வச்சிருவார். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த கேது பகவான். என்ன செத்து போயிடலாம் போல வரும். எல்லா மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் காரி துப்புவாங்க, துப்ப வைப்பார். ஏன்? இவங்கெல்லாம் யாருன்னு நம்மளுக்கு தெரிய வைக்கிறதுக்கு. அப்பா இல்லை, அம்மா இல்லை, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, தங்கை இல்லை, உற்றார் உறவினர்கள் யாருமே இல்லை, சிவன் ஒருவனே. அதை உணர வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த கேது பகவானுக்கு மட்டும்தான் இருக்கு. ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, நம்மளை பெற்றவங்க பெற்றது என்னை பொறுத்தவரை ஈசன் ஒருவன். பெற்ற தாய் தந்தரை மறந்தாலும் உடலை உயிர் மறந்தாலும் சிவனை மறக்காதே. அந்த அடிப்படையில் தற்சமயம் பூர நட்சத்திரத்துக்காரர்கள் பொறுமை பொறுமை பொறுமையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.